அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. துஆக்கள் நமது வாழ்க்கையை மாற்றி போடும், செல்வங்களை கொட்டச் செய்யும், வறுமையை போக்கும், ஷைத்தானை விட்டும் எதிரிகளை விட்டும் பாதுகாக்கும், வியாதிகளை போக்கும், நிம்மதி தரும், மனைவி மக்களை பாதுகாக்கும், விபத்துகளை விட்டும் பாதுகாக்கும், எல்லா ஆபத்துகளையும் நீக்கும், இன்னும் பல நியமத்துகளை நமக்கு கொடுக்கும். துஆ வணக்கங்களின் மூளை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வரக்கூடிய நாட்களில் நம்ம சில துஆக்களை பார்ப்போம். இன்று ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் ஏழு முறை இன்ஷா அல்லாஹ் ஓதி வருவோம். நம்மளுடைய இம்மை வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் நமக்கு தேவையான எல்லா நியமத்துகளையும் அல்லாஹ் நமக்கு போதுமாக்கி வைக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துஆவை ஓதி பயன்பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.